சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நன்மைகளை செய்து நம்மை நித்தமும் நடத்துகிற நம்முடைய ராஜாதி ராஜா பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நமக்கு செய்கிற பாக்கியமான ஆசீர்வாதங்களுக்கு நம்மை தகுதிப்படுத்தின அவருடைய விலையேறப்பட்ட சொந்த இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்ட இடத்துக்குள்ள கொண்டு வருவதற்கு தம்முடைய இரத்தத்தை சிந்தின இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த வாழ்க்கையிலே நாம் சுகமாயிருக்க வேண்டும் என்ற தேவனுடைய சித்தம், அந்த சித்தத்தை குறித்து வெளிச்சத்தை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆத்துமாவின் நொறுக்கப்படுதலை குறித்து பேசிக் கொண்டிருக்கிற பொழுதே இந்த சுகமாக்குதலுக்கான காரியத்துக்குள்ளே இப்பொழுது வர விரும்புகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்தை நான் பேசிக் கொண்டிருந்தேன். அந்த ஊழியத்தை குறித்து பார்க்கும் பொழுது அவர் ஆவியிலே, ஆத்துமாவிலே, சரீரத்திலே இல்லை எந்த பகுதிக்கு சுகம் கொடுக்கிற ஊழியத்தை, சுகமாக்குற ஊழியத்தை செய்தார். பிரசங்க ஊழியம் செஞ்சார், போதக ஊழியம் செஞ்சார், சுகம் குணமாக்குற ஊழியம் செஞ்சார்னு சொல்லி பார்த்தோம். அந்த குணமாக்குற ஊழியம் சரீரத்தை முக்கியப்படுத்தினதா, ஆத்துமாவை முக்கியப்படுத்துகிறதா, ஆவியை முக்கியப்படுத்துறதான்னு சொல்லி பார்த்துக்கொண்டோம். இன்றைக்கி கொஞ்சம் நம்முடைய உலகத்தில் இருக்கிற மருத்துவமனைகளையும் மருத்துவ சிகிச்சை முறைகளையும் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். பல மருத்துவ துறையானது, மருத்துவர்களால் மருந்து முறைகளானது ஏராளமாக இருக்கிறது. சிலர் வந்து ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு ஸ்பெஷலைஸாக இருப்பாங்க. இப்போ கிட்னி பிரச்சனைனா அதுக்குன்னு தனி மருத்துவமனை இருக்குது, சுகர் வியாதினா அதுக்குன்னு தனி மருத்துவ சிகிச்சை முறைகள் இருக்குது, டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. இப்படி கேன்சர் இருக்குன்னா கேன்சர் சென்டர்ஸ் இருக்குது. இப்போ சரீரம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை சுகமாக்குவதற்கு பல இடங்கள், பல மருத்துவமனைகள், பல மருத்துவர்கள், பல மருத்துவ சிகிச்சை முறைகள் இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனவியாதி. இதை எப்படி சொல்லலாம்? பல விதத்தில் எலக்ட்ரிக் ஷாக் கொடுப்பாங்க, தூக்க மாத்திரை கொடுப்பாங்க. அவங்க அப்படியே ஒரு மாதிரி மனதில் இருக்கிற குழப்பம், மனதில் இருக்கிற பயம், மனதுக்குள்ளே ஏதோ ஒரு காரியம். அப்போ மனவியாதி சம்மந்தப்பட்ட காரியத்தையும் நான் பார்க்குறோம். சைக்காலஜி அண்ட் சைக்கியாட்ரிக் அப்படி ட்ரீட்மெண்ட் காரியம் இருக்குல்ல, இதை கேள்விப்படுறோம். மூணாவது பார்த்தீங்கன்னா அந்த ஆவிக்குள்ள காரியத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதாவது பாவம், ஏதாவது அடிமைத்தனம், ஏதாவது தேவையில்லாத காரியத்துக்கு வந்து இவங்களுக்குள்ள தியான முறைகளையும் அல்லது அவங்களுக்கு எங்கேயாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொண்டு வச்சு அவங்களுக்கு சில ஆலோசனைகளை கற்றுக் கொடுத்து அவங்கள பாவத்தை விட்டு வெளியே வரைக்கும் இப்படி பல விதமான மையங்கள் நடத்துகிறாங்க, சென்டர்ஸ் வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் உலகத்தில் இருக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னிடத்துல வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. உங்களுடைய பிரச்சனை ஆவிக்குரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கும் என்கிட்ட தீர்வு இருக்குது, சுகம் இருக்குது. உங்களுக்கு இருக்க பிரச்சனை ஆத்துமாவின் பிரச்சனையாக இருந்தால் அதுக்கும் என்னிடத்துல சுகம் இருக்குது, தீர்வு இருக்குது. உங்களுக்கு சரீர பிரச்சனை இருந்தாலும் அதுக்கும் என்னிடத்துல தீர்வு இருக்குது, சுகம் இருக்குன்னு சொல்றாரு. இவர் சொல்றாரு, இலவசமாய் நான் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறேன். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன். உலகத்தில் இத்தனை விதமான முறைகள் இருக்கும் பொழுது இவைகளெல்லாம் தொழிலாகவும் வருமானத்துக்குரிய காரியமாகவும் சில சேவையாகவும் செய்கிறாங்க. வாழ்த்துக்கள், நன்றி சொல்கிறோம். அவைகள் இருக்கிற நிமித்தமாய் பலருக்கு எது உண்மை தெரியாத பொழுது உதவி பெற்றுக்கொள்வதற்கு போவதற்கான காரியம் இருக்குது. ஆனால் வறுமையில் இருக்கிறவங்க, வருமானம் இல்லாமல் இருக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க சில நேரத்தில் வேறு வழி இல்லாமல் தங்களுக்கு தீர்வுகள். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, எல்லாரும் இடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன். அப்போ இயேசுனுடைய ஊழியத்தில் நாம் பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையானது இன்றைக்கும் நம்முடைய சரீரத்துக்கும் நம்முடைய ஆத்துமாவுக்கும் நம்முடைய ஆவிக்கும் தேவையான சுகத்தை கொடுப்பதற்கு இந்த ஊழியம் நிலையாய் நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எங்களுடைய முகாமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி நாட்கள் நாம் நடத்தியிருக்கிறோம். இந்த பரிசுத்தாவினுடைய ஊழியத்தில் அநேகர் உடைஞ்சு போய் அழுது புலம்பி சுகமாக்கப்பட்ட காலத்தில் வந்து அற்புதமான ஆறுதலை, விடுதலையை, முழுமையான ஒரு தைரியத்தை, நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு போகிறப்ப அது உங்களுக்கு நடக்கும் என்பதை நான் சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அன்பு தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை தேவனுக்குள்ளாக ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் சுகமாக்கப்படுகிற ஒரு புகலிடமாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இந்த ஊழியம் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இதில் வளர்ந்திட பலப்பட உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.